ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் மீன் குழம்பு வைக்கலாம். சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிட்டேன். கடுகு உளுந்து வெந்தயம் போட்டுக்கலாம். வெங்காயமும் பூண்டும் போட்டுக்கலாம்.
நான்
இது நல்லா வதக்கலாம்.
இது உனக்கு. இதுக்கு இப்ப என்ன அவசரம்? அம்மா சின்னவளே.
புளி கூட ரெண்டு தக்காளி ஊற வச்சுருக்கேன் பாருங்கள். நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இல்லைன்னா இவ்வளோ தூரம் வர முடியாது எங்களால். லைக்கை போட்டுட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மெயின் லைக்கை போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி கூட உப்பு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம்.
ஒரு போட்டோனா கூட வைக்க மாட்டேன். தெரியும்டா, தெரியும்.
நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
நம்ம வீட்டுல எத்தனை தடுமாற்றம் இருக்க கூடாதுல்லடா.
தண்ணி ஊற்றிக்கலாம் லைட்டாக.
அவ என்கிட்ட வந்து சொன்னா தெரியுமா, இதெல்லாம் வேண்டான்னு ஆகாஷ் சொன்னான். ஆனா நான் தான்
புளி கரைச்ச தண்ணி ஊற்றிக்கலாம். பச்சை மிளகா போட்டுக்கலாம். இது கொதி வரட்டும். நம்ம மீன் க்ளீன் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மீன் க்ளீன் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மத்தி மீனை க்ளீன் பண்ணிக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம மீன் போட்டுக்கலாம்.
நல்லா பண்ணிருக்காள.
சூப்பரா வேற லெவல்ல பண்ணிருக்குக்கா. நம்ம அளவுக்குலாம் இல்லக்கா.
அது நடக்கும்போது தெரியதாண்டா போகுது.
மீன் குழம்பு ரெடி. மல்லி கருவேப்பிலை போட்டு இறக்கலாம்.
பொறுமையா இருந்தாதான் காரியத்தை சாதிக்க முடியும். நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு மட்டும் பாரு.
மீன் குழம்பு ரெடி.
இன்னும் அழகா இருக்கு மீனா. புதுசு புதுசா டிசைன்லாம் பண்ணிருக்கிற.
டெக்கரேஷன்லாம் பார்த்துட்டு பொண்ணு வீட்டுக்காரங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. பெரிய ஸ்டார் ஹோட்டல்ல பண்ற மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னாங்க.